சுற்றுலா இந்திய அணிக்கும் ஆஸ்திரேலிய அணிக்கும் இடையிலான நான்காவது கிரிக்கெட் போட்டி பலத்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏற்கனவே இடம்பெற்று முடிந்த மூன்று டெஸ்ட் போட்டிகளில் இந்திய அணி ஒரு போட்டியிலும் ஆஸ்திரேலியா அணி ஒரு போட்டியிலும் வெற்றி பெற்றிருந்தன. எனினும் நேற்று முடிவடைந்த மூன்றாவது போட்டி வெற்றி தோல்வியின்றி முடிவடைந்திருக்கிறது. எனினும் மழை காரணமாக இந்த போட்டி இந்தியாவுக்கு வாய்ப்பை வழங்கியதாக அனைவரும் கருதுகின்றனர். முன்னதாக ஆஸ்திரேலிய அணி முதல் இன்னிங்ஸில் நானூறுக்கும் மேற்பட்ட ஓட்டங்களை குவித்திருந்த நிலையில் இந்திய அணியால் அதனை வெட்ட முடியவில்லை. இந்த நிலையில் ஒரு கட்டத்தில் இந்திய அணி ஃபாலோ ஒன் முறையை தவிர்க்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருந்தது. இதன் போது கே எல் ராகுல் மற்றும் ரவீந்திர ஜடேஜா ஆகியோரின் சிறப்பு துடுப்பாட்டமே இந்திய அணியை ஃபாலோ ஒன் முறையை தவிர்க்க செய்தது. அத்துடன் இறுதி ஆட்டக்காரர்களான பும்ரா மற்றும் ஆகாஷ்தீப் ஆகியோர் சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி ஃபாலோ ஒன் முறையை தவிர்ப்பதற்கான முயற்சிக்கு உரமூட்டினர். அதன் அடிப்படையில் இறுதியில் இந்தியா ஃபாலோ ஒன் முறையை தவிர்த்தது. இதனையடுத்து துடுப்படுத்தாடிய ஆஸ்திரேலிய அணி இருநூறுக்கும் மேற்பட்ட ஓட்டங்களை இலக்காக வைத்துக் கொண்டு இந்திய அணியை துடுப்படுத்தாட பணித்தது. எனினும் இந்திய அணி துடுப்படுத்தாடும் போது மழை குறுக்கிட்டதால் போட்டி நேரமின்மை காரணமாக நிறுத்தப்பட்டது. இதன் காரணமாக மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி வெற்றி தோல்வியின்றி நிறைவடைந்திருக்கிறது. இதே நேரம் நான்காவது கிரிக்கெட் டெஸ்ட் போட்டி நடைபெறும் போது அந்த போட்டியில் இந்திய அணியும் ஆஸ்திரேலிய அணியும் நிச்சயமாக வெல்வதற்கான ஆயத்தங்களை மேற்கொள்ளும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சுற்றுலா பாகிஸ்தான் அணிக்கும் தென்னாப்பிரிக்கா அணிக்கும் இடையிலான இரண்டாவது ஒரு நாள் சர்வதேச ஒருநாள் போட்டி இன்று இடம்பெறுகிறது. ஏற்கனவே இரண்டு அணிகளுக்கும் இடையிலான முதலாவது ஒருநாள் போட்டியில் பாகிஸ்தான் அணி மூன்று விக்கெட்டுகளால் வெற்றி பெற்றது. இந்த போட்டியில் ஆயூப் நூற்றி ஒன்பது ஓட்டங்களை பெற்று சிறப்பான துடுப்பாட்டத்தை வெளிக்காட்டினார். இதன் காரணமாக பாகிஸ்தான் அணி அந்த போட்டியில் வெற்றி பெறக்கூடியதாக இருந்தது. முன்னதாக தென்னாப்பிரிக்கா அணிக்கும் பாகிஸ்தான் அணிக்கும் இடையிலான இருபதுக்கு இருபது போட்டி தொடரில் தென்னாப்பிரிக்கா அணி வெற்றி பெற்றிருந்தது. இதனை அடுத்து ஒருநாள் போட்டிகள் ஆரம்பமாகின. இந்த நிலையில் இன்று பாகிஸ்தான் அணிக்கும் தென்னாப்பிரிக்கா அணிக்கும் இடையிலான இரண்டாவது ஒருநாள் சர்வதேச போட்டி இடம்பெறுகிறது. சர்வதேச ரீதியில் தற்போது India, Australia, தென்னாப்பிரிக்கா, பாகிஸ்தான் ஆகிய நாடுகளுக்கு இடையிலான போட்டிகள் ரசிகர்களை கவர்ந்திருக்கின்றன. முன்னதாக இலங்கை அணி தென்னாப்பிரிக்காவுக்கு சென்று இரண்டு போட்டிகளிலும் தோல்வியடைந்து டெஸ்ட் தொடரில் தோல்வியை தழுவியிருந்தது. அதே போல நியூசிலாந்துக்கு சென்றிருந்த இங்கிலாந்து அணி அங்கு இரண்டுக்கு ஒன்று என்ற ரீதியில் நியூசிலாந்து அணியை வெற்றி கொண்டிருந்தது. இந்த வெற்றி தோல்விகள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உலக கிண்ண டெஸ்ட் தொடரின் புள்ளிப்பட்டியலில் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கின்றன. தற்போது நிலையில் தென்னாப்பிரிக்க அணி டெஸ்ட் போட்டி புள்ளிப்பட்டியலில் முதலிடத்தையும், ஆஸ்திரேலியா இரண்டாவது இடத்தையும், இந்தியா மூன்றாவது இடத்தையும், இங்கிலாந்து நான்காவது இடத்தையும், இலங்கை ஐந்தாவது இடத்தையும் பெற்றிருக்கின்றன.